Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் தமிழில் இருக்க இலக்கண பகுதியில் முக்கியமான டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வகைகள். அதாவது இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வினா வகைகள் எத்தனை, விடை வகைகள் எத்தனை, ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும், இந்த மாதிரி இலக்கண பகுதியில் இந்த வகைகள் டாப்பிக்லேருந்து ஒன்று அல்லது ரெண்டு கொஷின்ஸ் வந்து கம்பல்சரி நம்மளுக்கு கேட்பாங்க. சரிங்களா? அதனால உங்களுக்காக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் புக்கில் இருக்கிற இந்த வகைகள் டாபிக் ரிலேட்டடாக இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்சால் நோட்டில் ஏதாவது எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? கொஷின் பார்க்கலாம். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆறு வகைப்படும். தொகை நிலை தொடர் ஆறு வகைப்படும். தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஒன்பது வகைப்படும். தொகா நிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். தொகைனா ஆறு வகைப்படும். தொகாநிலை அப்படின்னா ஒன்பது வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆறு வகைப்படும். வினா வந்து ஆறு வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் எட்டு வகைப்படும். விடை வந்து எட்டு வகைப்படும். வினா வந்து ஆறு வகைப்படும். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் எட்டு வகைப்படும். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் எட்டு. அசை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ரெண்டு. அசை வந்து எத்தனை வகைப்படும்னா ரெண்டு வகைப்படும். நேரசை, நிறையசை. பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் நான்கு வகைப்படும். பா வந்து நான்கு வகைப்படும். சீர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் நான்கு வகைப்படும். சீர் வந்து நான்கு வகைப்படும். இப்போ வகைகள் மட்டும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வகைகளாக எக்ஸ்பிளைனாக அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து வரும். சரிங்களா? ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வகைகள் மட்டும் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? தலை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏழு வகைப்படும். தலை வந்து ஏழு வகைப்படும். அடி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஐந்து அடி. அடி வந்து எத்தனை வகைப்படும்? ஆன்சர் அஞ்சு. தொடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் எட்டு. தொடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் எட்டு வகைப்படும். தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் முப்பத்தி அஞ்சு. தொடை விகற்பம் வந்து முப்பத்தஞ்சு வகைப்படும். தொடைன்னு கேட்டாங்கன்னா தொடை எட்டு வகைப்படும். தொடை விகற்பம் வந்து முப்பத்தஞ்சு வகைப்படும். மோனை தொடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு வகைப்படும். மோனை தொடை வந்து இரண்டு வகைப்படும். சீர்மோனை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏழு வகைப்படும். சீர்மோனை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏழு. எதுகை தொடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ரெண்டு. எதுகை தொடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ரெண்டு. சீர் எதுகை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏழு வகைப்படும். சீர் எதுகை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏழு.
ஆகு பெயர் மொத்தம் எத்தனை உள்ளது? ஆன்சர் பதினாறு வகை. ஆகு பெயர் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பதினாறு. யாப்பு எத்தனை உறுப்புகளை கொண்டது? ஆன்சர் ஆறு உறுப்புகள். யாப்பினுடைய உறுப்புகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் ஆறு. யாப்பிலக்கண அடிப்படையில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். யாப்பிலக்கண அடிப்படையில் எழுத்துக்கள் வந்து மூன்று வகைப்படும். பால் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஐந்து வகைப்படும். பால் வந்து ஐந்து வகைப்படும். வெண்பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஐந்து வகைப்படும். வெண்பா வந்து ஐந்து வகைப்படும். பால் ஐந்து வகைப்படும், வெண்பா ஐந்து வகைப்படும். ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் நான்கு வகைப்படும். ஆசிரியப்பா வந்து நான்கு வகைப்படும். சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து. சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து உள்ளது. உயிரளப்படை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். உயிரளப்படை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூணு. நிரல் நிறை பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு. நிரல் நிறை பொருள்கோள் வந்து இரண்டு வகைப்படும். தீவக அணி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். தீவக அணி மூன்று வகைப்படும். தன்மை அணி அதாவது நவிற்சி அணி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் நான்கு வகைப்படும். தன்மை அணி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் நான்கு. ஓசை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் நான்கு. ஓசைகள் வந்து நான்கு உள்ளது. பகுபதம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு. பகுபதம் வந்து இரண்டு வகைப்படும். பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு. பகுபத உறுப்புகள் வந்து மொத்தம் ஆறு. சுவை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆறு. சுவை வந்து ஆறு வகைப்படும். தமிழ் மொழிக்கு அலகுகள் மொத்தம் எட்டு. தமிழ் மொழிக்கு அலகுகள் வந்து எட்டு இருக்கு. தூது அனுப்பும் பொருட்களின் எண்ணிக்கை பத்து. தூது அனுப்பும் பொருட்களின் எண்ணிக்கை வந்து பத்து. கூட்டு வினைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். கூட்டு வினைகள் வந்து மூன்று வகைப்படும். தமிழில் எத்தனை துணை வினைகள் உள்ளன? ஆன்சர் நாற்பது. தமிழில் எத்தனை துணை வினைகள் உள்ளன? ஆன்சர் நாற்பது. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி பதினாறு உள்ளது. அகத்திணைகள் மொத்த தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? அகத்திணைகளினுடைய வகைகள் ஏழு. அகத்திணைகள் மொத்தம் ஏழு வகை இருக்குது. புறத்திணை வந்து பன்னெண்டு வகை இருக்குது. நிலம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஐந்து வகைப்படும். நிலம் வந்து ஐந்து வகைப்படும். பெரும்பொழுது ஆறு இருக்குது, சிறுபொழுது ஆறு இருக்குது. புறத்திணைகள் வந்து பனிரெண்டு வகைப்படும். அகத்திணைகள் வந்து ஏழு வகைப்படும்.
ஸோ இந்த வகைகள் பார்த்தீங்கன்னா இப்போ வகைகள் இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சிறு தமிழில் எத்தனை துணை வினைகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கே கொஷின் வந்து இதில் இருக்குது பாயிண்ட்ஸு. இதில் எப்படி நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னா தமிழில் மொத்தம் நாற்பது துணை வினைகள் வந்து இருக்குது அவை அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு நாற்பது வினைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தலை எத்தனை வகைப்படும்? தலை வந்து மொத்தம் ஏழு வகை இருக்குது, அது என்னென்ன அப்படின்னு அந்த கொஸ்டின் படிக்கும்போது அந்த வகைகள் வந்து படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அப்படி தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தனியாக வந்து உங்களுக்கு வகைகள் கொடுக்கும்போது வகைகள் மட்டும் நீங்கள் தனியாக படிச்சிருவீங்க. ஸோ அதற்குரிய எத்தனை வகைகள் அதனுடைய பெயர் வந்து அடுத்து படிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது பிரித்து படிக்கும்போது உங்களுக்கு குழப்பாமல் இருக்கும். இந்த நம்பர்ஸ் வந்து எப்பயுமே குழப்புறது தான். இந்த மாதிரி தனியாக படிச்சுக்கிட்டிங்கன்னா திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணும்போது குழப்பாது. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம வெண்பா ஆசிரியப்பா அடி பற்றி பார்க்கலாம். இப்போ வெண்பா வந்து ஐந்து வகைப்படும். வெண்பா வந்து நமக்கு ஐந்து வகைப்படும். என்னென்னா குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்சொடை வெண்பா. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்சொடை வெண்பா. இது வந்து வெண்பாவினுடைய வகைகள். ஆசிரியப்பா வந்து நான்கு வகைப்படும். சரிங்களா? நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. அதே மாதிரி அடி, அடின்னு வந்து நம்ம எதை சொல்லுவோம்னா இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களை தொடுப்பது தான் வந்து நம்ம அடி அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற் மேற்பட்ட சீர்களை கொண்டு வருவ அடி வந்து கொண்டு வருவது அடி. இப்போ அடியுடைய வகைகள் பார்க்கலாம். அடி வந்து ஐந்து வகைப்படும். என்னென்னா குறளடி, சிந்தடி, அளவடி அல்லது நேரடி, நெடிலடி, களிநெடிலடி. இப்போ குறளடி என்பது ஓர் அடியில் இரண்டு சீர்களை பெற்று வருவது. எல்லாமே ஓர் அடியில் தான் வரும். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களை தொடுப்பது தான் வந்து நம்ம அடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த அடியினுடைய வகைகள் வந்து எப்படி வந்து எடுத்துக்கிறாங்கன்னா ஓர் அடியில் வச்சு எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஓர் அடியில் இரண்டு சீர் வந்துச்சுன்னா அது குறளடி. இப்போ திருக்குறள் ரெண்டு ரெண்டு லைனில் இருக்குது. ஸோ அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டு சீர்களை பெற்று வருவது குறளடி. ஓகேங்களா? சிந்தடி என்பது ஓரடியில் மூன்று சீர்களை வந்து பெற்று வரும். சி இந்து சிந்து மூன்று எழுத்துக்கள் இருக்கா? அப்போ சிந்தடி என்பது மூன்று எழுத்துக்களை மூன்று சீர்களை வந்து பெற்று வரும். அடுத்தது அளவழி அல்லது நேரடி என்பது வந்து ஓரடியில் நான்கு சீர்களை பெற்றிருக்கும். இப்போ அளவு அப்படின்னா நாலும் சரியாக இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்போ நாலு நான்கு சீர்களை கொண்டு வருவது வந்து அளவடி அல்லது நேரடி.
நெடிலடி என்பது ஓரடியில் ஐந்து சீர்கள் வருவது. சரிங்களா? இப்போ நெடி அடிக்கும்போது நம்ம வந்து நம்ம ஃபே முகத்தை வந்து கைகளால் வச்சு நம்ம மூடுவோம். அப்போ மூடும்போது ஐந்து விரலுமே நமக்கு முகத்தில் இருக்குது. ஸோ அந்த ஐந்து அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நெடிலடின்றது ஐந்து சீர்களை பெற்று வருவது. சரிங்களா? களி நெடிலடி என்பது ஓரடியில் ஐந்து சீர்களுக்கு மேல் வருவது. ஸோ ஐந்து வரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக எழுதிடலாம். சரிங்களா? அடி ஐந்து வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி அல்லது நேரடி, நெடிலடி, களிநெடிலடி. சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம வகைகள் டாப்பிக்கில் இருக்க இலக்கண பகுதி கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்தடுத்து இலக்கண பகுதிகளில் இருக்க முக்கியமான டாப்பிக்லாம் உங்களுக்கு தொடர்ந்து சேனலை வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அதுக்கு சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்பிளில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து நாங்கள் கொடுக்குற எல்லா வீடியோஸ்க்குரிய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். நீங்களும் வந்து படிக்கலாம். சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வந்து இலக்கண பகுதியில் நிறையா வீடியோஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு, பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.